இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, நம் தந்தை கடவுள் கூறிய சான்றாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஆண்டவராக கடவுளாக ஏற்று அவருக்கு நாமும் சான்று பகர வேண்டும் என்ற அழைப்பை இன்று நாம் பெற்றிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வின் யதார்த்தத்தை சற்று அலசி பார்க்கின்ற பொழுது இந்த நவீன காலகட்டத்தில் உண்மையை தவிர பொய்மைக்கு அதிகமாக சான்று பகர்கின்றோமோ என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இன்று நம்மோடு நன்றாக பேசிக்கொண்டிருக்கின்றவர்கள், உண்மையாக இருக்கின்றவர்களைப் போல தோன்றுகின்றவர்கள் சற்று நேரத்திலேயே மாறிவிடுகிறார்கள். இந்த உண்மைக்கு புறம்பாக பொய் சொல்லுதல் அல்லது அந்த உண்மை தன்மை இல்லாமல் வாழுகின்ற ஒரு கூட்டம் நம்மோடு இருந்து கொண்டிருப்பது மனித இயல்பாகவே மாறிவிடுகிறது. நாம் தவறு செய்கின்ற பொழுது நாம் சிறந்த வக்கீலாக மாறி நமக்காக பரிந்து பேசுகின்றோம். பிறர் குற்றம் செய்கின்ற பொழுது சிறந்த நீதிபதிகளாக மாறி அவர்கள் மீது குற்றம் சுமத்துகின்றோம். இதுதான் நம்முடைய அன்றாட வாழ்வின் யதார்த்தமாக மாறிவிடுகிறது. உண்மைக்கு சான்று பகர்வதை விட பொய்மைக்கு சான்று பகர்கின்ற ஒரு நிலை இருப்பதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மாற்று சிந்தனையாக, மாற்று கருத்தாக இன்றைய யோவான் நற்செய்தியாளர் சான்று பகர்தல் என்ற ஒரு உண்மையை, ஒரு கருத்தை நமக்கு மையமாக வைக்கின்றார். அவருடைய நற்செய்தியில் எல்லாம் பார்க்கின்ற பொழுது சான்று பகர்தல் என்பது ஒரு முக்கிய கருத்தாக அவருடைய இறையியல் சிந்தனையிலே இருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் அது செல்லாது. ஏனென்றால் யூதர்களுடைய வழக்கத்தின்படி ஒருவர் தனியாக எந்த சான்றையும் சொல்ல முடியாது. இரண்டு அல்லது மூன்று பேர் கூடி நின்று ஏதாவது ஒரு செயலுக்கு அல்லது வார்த்தைக்கு சான்று பகர வேண்டும், அப்பொழுதுதான் அது செல்லும். இவைதான் ஆண்டவர் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார், என்னுடைய சான்று நான் சொன்னால் நீங்கள் நம்ப போறதில்லை, ஆனால் எனக்கு சான்று பகர நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதையும் பட்டியலிட்டு காட்டுகின்றார் இன்றைய நற்செய்தியில. பிரியமானவர்களே, இந்த மோசேயை குறித்தும் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், மோசேயும் நீங்கள் நம்பவில்லை, மோசேயே நீங்கள் நம்பவில்லை, என்னைவா நம்ப போகின்றீர்கள் என்பதையும் தெல்ல தெளிவாக அச்சிட்டு காட்டுகின்றார். இந்த மோசேயை மக்கள் நம்பவில்லை, அவர் ஒரு சான்றாகவும் இருக்கிறார் என்பதை இந்த முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. உங்களுக்கு தெரியும், இஸ்ராயேல் மக்கள் இந்த எகிப்து நாட்டிலே அடிமைகளாக வாழ்ந்தார்கள். அவர்கள் கண்ணீர் விட்டு கடல் ஆண்டவரிடத்தில் வேண்டுகின்ற பொழுது இந்த கடவுள் மோசே இறைவாக்கினரை அவர்களுக்கு அனுப்பி அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு அழைத்து வருகின்றார். அந்த அழைத்து வருகின்ற பொழுது நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய முதல் வாசகமாக நாம் பார்க்கின்றோம். செங்கடலை கடந்து அவர்களுக்கு மன்னாவை பொழிந்து ஆண்டவரை ஆண்டவர் அவர்களோடு நடந்து அவர்களை வழி நடத்துகின்றார். இந்த மோசே இறைவாக்கினர் அவரோடு இருக்கின்றார். இந்த சீனாய் மலையிலே சென்று பத்து கட்டளைகளை பெற்றுக் கொடுத்தவரும் இந்த மோசே இறைவாக்கினர் தான். அவ்வாறாக கடவுளோடு உரையாடி கொண்டிருந்த பொழுது சீனாய் மலையிலே அங்கே மக்கள் செய்த செயல்கள் தான் கடவுளுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மோசே இறைவாக்கினர் கடவுளோடு இருந்து கடவுளோடு பரிந்துரை கடவுளிடம் பரிந்துரைத்து இந்த மக்களை பத்திரமாக கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு ஏற்ப பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு அவர் கடவுளுடைய கடவுளை இறுக பற்றி பிடித்து சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இந்த மக்களுடைய செயல்பாடு, கடவுள் எவ்வளவு அதிசயத்தை செய்து இந்த மக்களை இந்நாள் வரை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிட்டு பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டிற்கு செல்ல வேண்டும், கடவுள் இன்னும் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவார் என்ற அந்த வாக்குறுதியை மறந்துவிட்டு கன்றுக்குட்டியை செய்து இந்த கன்றுக்குட்டி தான் எங்களை இந்த பாலைவனத்திலிருந்து அழைத்து வந்தது அல்லது இந்த எகிப்து தேசத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்தது என்று சொல்லுகின்ற பொழுது கடவுளுக்கு எவ்வளவு ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்க வேண்டும். என்ன கடவுள் எவ்வளவு அதிசயத்தை செய்தார், எவ்வளவு அற்புதத்தை செய்தார், ஆனால் இந்த மக்கள் உணரவே இல்லையே. இந்த கன்றுக்குட்டியை இந்த கன்றுக்குட்டி தான் எங்களை காப்பாற்றியது என்று சொல்லி கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். ஏற்கனவே பாலைவனத்தில் அவர்கள் கடவுளுக்கு எதிராக மோசேவுக்கு எதிராகவும் முணுமுணுக்கின்ற பொழுது இந்த செயலை கடவுளிடத்திலே மோசே எடுத்துச் செல்லுகின்றார். மக்கள் முணுமுணுத்து செல்லுகிறார்களே என்று சொல்வார். உன்னை வெறுக்கவில்லை, என்னை வெறுத்து விட்டார்கள், உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை, என்னையே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி கடவுள் அவர்களுடைய திரையை திடப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். இதே போலதான் இன்றைய முதல் வாசகத்திலும் கூட இந்த மக்களை நான் அழித்து விட வேண்டும் என்று கடவுள் எண்ணுகின்ற பொழுது இந்த மோசே இறைவாக்கினர் அவர்களுக்காக பரிந்துரைக்கின்றார். ஆபிரகாம் எவ்வாறு பரிந்துரைத்தாரே தன்னுடைய மக்களுக்காக, அதே போல இந்த மோசே இறைவாக்கினரும் கடவுளிடத்திலே பரிந்துரைக்கின்றார். உம்முடைய வாக்குறுதிகளை நினைத்து பாரும், நீர் எங்களை அழைத்து செல்லுகிறீர், இந்த இந்த வாக்குறுதிகளை நினைத்து பார்த்து எங்களை காப்பாற்றும், இந்த மக்களை காப்பாற்றும் என்று அவர்களிடம் பரிந்து பேசுகின்ற பொழுது கடவுள் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளுகின்றார். இந்த மோசே இறைவாக்கினர் இவர்களுக்கு சான்றாக திகழ்கின்றார். அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இந்த மோசே இறைவாக்கினரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்பவில்லை, அதே போல இந்த தலைமுறையும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்பவில்லை என்று ஆண்டவர் இயேசு தெல்ல தெளிவாக எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த இயேசுவுக்கு சான்று இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் இறைமகன், இவர்தான் இந்த உலகத்திற்கு வந்து நம் அனைவருக்கும் மீட்பளிக்க வேண்டும், மனிதனாக பிறந்து நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளித்து நமக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று இருக்கிறது.
அப்ப இந்த இயேசு அவரே இந்த நற்செய்தியின் வழியாக நான்கு வகையா நான்கு வகையான சான்றுகளை சொல்லுகின்றார். அதில் சிறந்த சான்றாக தந்தை கடவுளே அவருக்கு சான்றாக இருக்கின்றார். உண்மைக்கு சான்று பகர்கின்ற தந்தையாக, இந்த உண்மையாக இருக்கின்ற இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததாக நாம் நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். இயேசு சொல்லுகின்ற முதல் சான்று யோவான் அளித்த சான்று. தெரியும், யோவான் யோவான் திருமுழுக்கு யோவான் இயேசு கிறிஸ்து மெசியாவாக இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தவராக இருக்கின்றார். இயேசு மெசியாவாக வருவதற்கு முன்பாகவே யோவான் இந்த மக்களை பக்குவப்படுத்துகின்றார். பாலைவனத்திலே மக்களுக்கு நற்செய்தியை நம்புங்கள் என்று கூக்குரலிடுகிறார். இப்ப இந்த மக்களுடைய மனங்களை மாற்றி மெசியாவினுடைய வருகைக்காக தயார்படுத்துகின்றவராக இந்த திருமுழுக்கு யோவான் சான்று பகர்கின்றார். இயேசு கிறிஸ்து வந்த பிறகும் இவரே ஆட்டுக்குட்டி, இவரே செம்மறி, இவரே இந்த உலகத்திற்கு வரவேண்டியவர் என்று சொல்லி எல்லா மக்களும் அவரிடம் செல்லுங்கள் என்று இயேசுவை அறிமுகம் செய்கின்றவர், மெசியாவாக அடையாளப்படுத்துகின்றவராக இந்த திருமுழுக்கு யோவான் இருக்கிறார். அவர் பல இறைவாக்கினர்கள் வாழ்ந்த காலத்தில் பல நாட்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்த பொழுது அவரையே ஒரு இறைவாக்கினராக பார்த்தார்கள். அதனால்தான் யூதர்கள் அவரிடத்திலே அனுப்பி, மெசியா நீர்தாமா, இல்லை வேறொருவருக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டுமா என்று கேட்ட பொழுது அவரே சொல்லியிருக்கலாம், தான் மெசியான்னு கூட சொல்லி ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. எனக்கு பிறகு வருகின்றவர் தான் மெசியா, அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று தன்னையே தாழ்த்தி கொண்டு இயேசுவுக்கு உண்மையான சான்றாக இருந்தார். அவர் வந்த பொழுது அவரை சுட்டி காட்டினார். அதுதான் இந்த திருமுழுக்கு யோவான் கொடுக்கின்ற சாட்சியமாக இருக்கிறது. இரண்டாவதாக இயேசு சொல்லுவது அவருடைய அரும் செயல்கள், அவர் செய்கின்ற செயல்கள் தான் அவருக்கு சான்றாக இருக்க. தந்தை கடவுள் என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார் என்பதற்கு சான்றாக அவருடைய செயல்கள் இருக்கிறது. இயேசுவினுடைய இறை ஆட்சி பணியில் இந்த உவமைகள் வாயிலாகவும் அவர் செய்த அதிசயங்கள் வாயிலாகவும் இதுதான் இறையாட்சி என்பதை எண்பித்து காட்டுகிறார். அவருடைய செயல்கள், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிப்பு அறிவிப்பது, உடல்நலமற்றவருக்கு உடல்நலம் கொடுப்பது, பாவிகளை தேடிச் சென்றவர்களை அரவணைத்தது என்று அவருடைய செயல்கள் அனைத்தும் இறை ஆட்சியை மையப்படுத்தி, ஆண்டவர் கடவுளுடைய இரக்க செயல்களை மையப்படுத்தி அவருடைய செயல்கள் அமைந்திருக்கின்றன. அதனால்தான் இயேசுவே சொல்வார், என்னுடைய வார்த்தைகளின் பொருட்டு நீங்கள் நம்பாவிட்டாலும் என்னுடைய செயல்களை குறித்தாவது நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லி அந்த யூத மக்களுக்கு அறி அறிவிப்பாக கொடுக்கிறார். அந்த அவருடைய செயல்கள் அவருக்கு சான்றாக மாறி போகின்றன. மூன்றாவதாக மறைநூலும், இந்த மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லாம் இயேசுவை எப்படி சதித்திட்டம் தீட்டி அவரை கொன்றுவிடலாம் என்ற நோக்கோடு தான் இருந்தார்களே ஒழிய, மறைநூலில் உண்மையாக இயேசு கிறிஸ்து மெசியாவை பற்றி எழுதியதை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதான் இயேசு நீங்கள் துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்கள், அந்த மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது, மெசியா நான் தான், இந்த உலகத்திற்கு வர வேண்டியவர் நான் தான் என்பதை, இந்த உண்மையை இந்த மறைநூலும் உங்களுக்கு பலமுறை எடுத்துரைக்கிறது, நீங்கள் தான் அதை கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி அந்த மறைநூலுடைய சாட்சியையும் கொடுக்கின்றார். நான்காவதாக உண்மையான சாட்சியாக தந்தை கடவுள் கூறுகின்ற சாட்சியம்.
இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுதும், இயேசு உருமாற்றம் அடைந்த பொழுதும், இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவருக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று சொல்லி தந்தை கடவுளே சாட்சியாக இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு உரு பெற்றதிலிருந்து கடைசி வரை தந்தை கடவுள் அவரோடு இருக்கின்றார். அவருடைய பிரசன்னம் அவரை வழிநடத்துகிறது. மனிதர்கள் என்ற முறையில் நாம் அவர்களை பார்க்கின்ற பொழுது கடவுள் ஒருவேளை கைவிட்டா கைவிட்டு விட்டாரோ என்று கூட என்ன தோன்றும். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசு சொல்லுவதை பார்க்கின்ற பொழுது அப்ப கடவுள் அவரை கைவிட்டு விட்டார் என்று தோன்றும். ஆனால் கடவுள் ஒருபோதும் அவரை அவரை கைவிடவில்லை. தன்னுடைய அன்பின் உச்சமாக அந்த இயேசு கிறிஸ்துவை இறந்த பிறகு உயிர்த்தெழச் செய்கின்றார். அதுவே மிகப்பெரிய சாட்சியமாக மாறுகிறது. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்த பிறகு எல்லா இனத்தவரும் ஆண்டவர் இயேசுவை ஆண்டவரே கடவுளே என்று அழைக்கக்கூடிய அந்த பேரின்பத்தை பேற்றினை ஆண்டவர் இயேசுவுக்கு தந்தை கடவுள் கொடுத்து உண்மையான சாட்சியாக மாறிவிடுகிறார். அந்த இயேசுவுக்கு சான்று பகர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இயேசு என்று அழைக்கின்றார். அந்த இயேசுவினுடைய வாழ்வுக்கு, இயேசுவினுடைய உண்மைக்கு, இயேசுவினுடைய வாழ்வுக்கு நாம் அனைவரும் சாட்சிகளாக மாற வேண்டும். அன்னை மரியாவும் சாட்சியமாக வாழ்ந்தார். இன்று அன்னை மரியாள் தான் மிகப்பெரிய சாட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் அனைவரையும் இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்ததிலிருந்து நம் அனைவருக்கும் தந்தை கடவுளிடம் அன்பையும் இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை அழைத்து செல்லுகின்ற அந்த விதமும் அன்னை மரியாள் செய்கின்ற, ஆரோக்கிய அன்னை செய்கின்ற மிகப்பெரிய சாட்சியமாக இருக்கிறது. நாமும் அந்த பணியை செய்ய வேண்டும் என்று கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கின்றார். இயேசுவே உண்மையான ஆண்டவர், இயேசுவே மெஸ்ஸியா. அந்த மெஸ்ஸியாவுக்கு சான்று பகர்ந்து நாமும் இறைவனுடைய இறை ஆட்சியில் இந்த இறையாட்சி பணியை, யாருக்கெல்லாம் இறையாட்சி பணி தேவைப்படு, இறைவனுடைய அன்பு தேவைப்படுகிறதோ, பேரன்பு தேவைப்படுகிறதோ, அவருடைய இரக்கம் கனிவு தேவைப்படுகிறதோ, அவர்கள் அனைவருக்கும் நாமும் சாட்சிகளாக மாற வேண்டும். இயேசு இருக்கிறார், நாங்கள் இருக்கின்றோம், உங்களோடு நாங்கள் பயணிக்கின்றோம், இந்த இயேசுவினுடைய அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்முடைய வாழ்வின் வழியாக சாட்சியத்தை பகர வேண்டும். அதற்காகத்தான் நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரர்கள் சகோதரிகளே, மனிதர்களுடைய சாட்சியத்தை விட இறைவனுடைய சாட்சியம் நமக்கு உண்மையாக இருக்கிறது. இந்த உண்மைக்கு சான்று பகர்வதற்காக நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த அழைப்புக்கேற்ற வாழ்ந்து கடவுளுக்கு சான்று பகர, இயேசுவுக்கு சான்று பகர, அன்னை மரியாவோடு இணைந்து நாம் பயணிக்க இறைவன் வரம் தர வேண்டும் என்று தொடர்ந்து இந்த திருப்பள்ளியில இணைந்து ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.